தற்போது கிடைத்த அண்மை செய்தி, விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஆறாக உயர்ந்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஆறாக உயர்ந்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள பட்டாசு ஆலையில் வெடி விபந்தோ வெடி விபத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஆறாக அதிகரித்துள்ளது. சாய்நாத் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்த சோகம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். சாய்நாத் பட்டாசு ஆலையில் ஏற்பட்டுள்ள வெடி விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்த சோகம். இது தொடர்பான தகவல்களை நம்மோடு பகிர்வதற்காக செய்தியாளர் செந்தில்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில்குமார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள பட்டாசு ஆலையில் வெடி விபத்து நிகழ்ந்திருக்கு. இது குறித்து விரிவா சொல்லுங்க.
அதாவது கோபால், விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள அப்பநாயக்கன்பட்டி பகுதியில் பாலாஜி என்பவருக்கு சொந்தமான சாய்நாத் தனியார் பட்டாசாலை என்பது செயல்பட்டு வருகிறது. ஃபேன்ஸ் ரக பட்டாசுகள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பட்டாசுகள் இங்கு தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பட்டாசாலையில் முப்பதுக்கும் மேற்பட்ட அறைகள் கொண்ட இந்த பட்டாசாலையில் இன்று வழக்கம் போல தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட முயன்ற போது ரசாயன கலவையில் ஏற்பட்ட உராய்வு காரணமாக வெடி விபத்து என்பது ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த வெடி விபத்தில் நான்கு அறைகள் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. முதற்கட்டமாக நான்கு பேர் பலியாகியிருந்த நிலையில் கட்டிட இடிபாடுகளுக்குள் மேலும் இருவர் உடல் என்பது மீட்கப்பட்டுள்ள காரணமாக பலி எண்ணிக்கை ஆறாக உயர்ந்துள்ளது. பட்டாசு விபத்துகளை தடுக்க தொடர்ந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்பட்டிருக்கூடிய நிலையில் விதிமுறைகளை மீறி பட்டாசுகள் தயாரிக்கப்படுவதன் காரணமாக இந்த விபத்து ஏற்படுவதாகவும் உடனடியாக இதற்கான தீர்வு காண வேண்டும் என்பது சமூக ஆர்வலர் கோரிக்கையாக உள்ளது. இந்த நிலையில் பட்டாசு சம்பவ இடத்திற்கு மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் கூடுதலாக விருதுநகரிலிருந்து ஒரு தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டு மீட்பு பணிகள் என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
தங்கள் தகவல்களுக்கு மிக்க நன்றி செந்தில்குமார்.